வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது மார்ச் மாதத்துக்கு உண்டான ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. மார்ச் மாதம் பிறக்கக்கூடிய தருணம் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் ஒன்றாந்தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலையில் சுவாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் துலாம் ராசியில் விருச்சிகத்தினுடைய லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு டிகிரியில் தாங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் காலபுருஷ தத்துவத்துப்படி, அதாவது ஏழாவது ராசியான துலா ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்க்க போகிறோம். துலா ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான இன்றைக்கி வந்து பார்க்கும்போது சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய ராகு பகவானுடைய நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு குரு பகவானுடைய நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் மூன்று பாதங்கள். அப்போ இந்த மூணு நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்கள் அடங்கிய மிக ஒரு அருமையான ஒரு ராசி, மிக ஒரு அற்புதமான உடைய ராசின்றதை சொல்லப்போனால் இந்த துலா ராசி. ஏன்னா இந்த சுவாதி நட்சத்திரத்தில் உங்களுடைய ராசியில் தான் இந்த மாதமே பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதி யார்? சுக்கிர பகவான். பொதுவாகவே ஒரு வண்டி வாகனம், ஒரு நகை நட்டு, ஒரு வீடு வாசல், ஒரு காரு வண்டி, சொத்து சுகம், மாடி மாளிகை வாங்கிட்டோம்னா பார்க்குறோன்னு சொல்லுவாங்க, உனக்கு என்னப்பா சுக்கிர திசை அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா பணக்கார கடவுளையே நம்ம என்ன சொல்கிறோம், குபேந்திரன் தான் வசதின்னு சொல்கிறோம். அவருக்கு நிகரானவன் யார் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் தான். திசையிலேயே பார்த்தீங்கன்னா அதிக வருஷம் உள்ள திசை என்னென்னா இந்த சுக்கிரன் தான், இருபது வருஷம். இதுக்கு கீழே தான் எல்லாமே. அப்போ இந்த சுக்கிரனுடைய கட்டன்றதுடைய கிரகத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த உடைய மாதம் மார்ச் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்க்க போகிறேங்க. இப்போ உங்களுக்கு ஒன்றாம் பாவகத்துக்கும் எட்டாம் பாவகத்துக்கும் அதிபதி, அதாவது இந்த துலா ராசிக்கும் ரிஷப ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் இப்போ உட்காந்துருக்கிற இடம் சரியில்லை, சேர்க்கை சரியில்லைன்னு சொல்லுவேன். எப்படின்னா இந்த சுக்கிரன் இப்போ எங்கே இருக்கிறாரு? நாலாம் இடத்துல இருக்கிறாரு, மகர ராசியில் இருக்கிறாரு. சனியுடைய வீட்டில் சுக்கிரன் உட்காந்துருக்கிறார். இவர் உட்காந்துருக்கிறது நட்புல தான் உட்காந்துருக்கிறாரு. ஆனால் கூட இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உச்சத்தில் இருக்கிறார். பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுத்தாலும் தீராது தரித்திரியம்.
அப்போ என்ன பண்ணுவார்? இந்த சுக்கிரனு கொடுத்தாலும் உச்சத்தில் உட்காந்துருக்கிற செவ்வாய் இருக்கிறாரு பார்த்தீங்களா, கெடுத்துருவார். செவ்வான்றவர் யார்? சகோதரன், கூட பிறந்தவங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா சுக்கிரன்றவர் யார்? மனைவி. அப்போ என்ன பண்ணுவான்? உங்கள் குடும்பத்துக்குள்ளார வீண் சங்கடங்கள் வரும். நல்லது பண்ணால் கூட பொல்லாப்பு. செவ்வாய் உச்சத்தில் உட்காந்துருக்கிறாரு. அப்போ உங்களுடைய அண்ணன் தம்பிகள் அல்லது அக்கா தங்கச்சிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மனைவிக்கு உங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும், மன சங்கடங்கள் வரும். அது வராத அளவுக்கு சின்னதாக இருக்கும்போதே பேசி தீர்த்திக்கிறது இந்த மாதம் நல்லது ஒன்று. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ சுக்கிரன் நாலில் நட்புகள் இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா மனைவிக்கு தொழில் ரீதியான மாற்றங்கள் நடக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து பார்க்கும்போது மனைவி நாலாம் இடம்ன்றது வந்து மாதிரி ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. மாதிரி ஸ்தானன்றது யாருன்னா அம்மா. அம்மாவோட வீட்டில் உட்காரும்போது அப்போ என்னாகும்? மனைவிக்கும் தாய்க்கும் சங்கடங்கள் வரும், மன சஞ்சலங்கள். தொழிலில் மாற்றத்தை கொடுத்தாலும் வளர்ச்சியில் மாற்றத்தை கொடுத்தாலும் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் சிக்கல் வரும். அப்போ அதே மாதிரி பார்க்கும்போது ரெண்டாம் பாவகத்துக்கும் ஏழாம் பாவகத்துக்கு அதிபதி செவ்வாய் அவரும் இப்போ நாலில் அவரும் வந்து பொண்ணை சொன்ன மாதிரி உச்சம் பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வாங்கி கெட்ட பேர் வாங்கினா நீங்கள் கொடுத்து கெட்ட பேர் வாங்கின மாதிரி கேள்வி கேட்டு பாருங்கள். அந்த இடத்துல எப்படி இருந்தோன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் பாவகத்துக்கும் ஆறாம் பாவகத்துக்கும் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு. இப்போ குரு வந்து மேசத்தில் பகையாக இருக்கிறார். ஆனால் ஏழாம் இடத்துல மேசத்தில் பகையாக இருக்கிறார். ஏழாம் இடம்ன்றது வந்து என்னென்னா அதாவது கலஸ்தர ஸ்தானத்தில் பகையாக இருக்கிறார். அப்போ இந்த உடைய துளாராசியில் பிறந்தவங்களுக்கு திருமணம் எத்தனை வரம் பார்த்தாலும் தாமதமாகுது. நீங்கள் பார்த்துட்டு வர நேரம் அந்த பொண்ணு கல்யாணம் ஆகும். ஆனால் அந் உங்களை வந்து பார்த்துட்டு போகிற நேரம் அந்த மாப்பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகும். அப்போ உங்களுக்கு என்ன ஆகுதுன்னு தாமதமாகும். அப்போ நாம் நினைப்போம், அழகாக இருக்கிறோம், அறிவாக இருக்கிறோம், படிச்சிருக்கிறோம், நல்ல டேலண்டாக தான் இருக்கிறோம், இல்லாதவனுக்கு கூட கல்யாணம் ஆகுது, நமக்கு ஏன் தாமதமாகுது? அந்த கேள்வி உங்கள் மனசில் வந்து வந்து போகும். காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய குரு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏழாம் இடம்னா குருவுடைய பார்வை வந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று. அப்போ ஏழில் குரு நல்லது தான் பண்ணுவார், ஆனால் பகையாக இருக்கிறாரு. பார்க்குற இடம் என்னாகும்? உங்களால் மற்றவங்களுக்கு நல்லது நடக்குது. ஆனால் இப்போ வர பார்த்தீங்கன்னா மே மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு குரு பார்வை நல்லா இருக்குது. இந்த மே மாதம் ரெண்டாம் தேதிக்குள்ளார திருமணஸ்தானம் பண்ணிக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா இன்னும் ஒரு வருஷத்துக்கு கொஞ்சம் தாமதமாகும். ஏன்னா குரு பார்வை இருந்தால் தான் அந்த காலத்தில் கல்யாணம் பண்ணுவாங்க. இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க, யாருக்காவது ஒருத்தருக்கு இருந்தால் கூட கல்யாணம் பண்ணிடுறாங்க. அப்போ உங்களுக்கு குரு பார்வை வேணும் அப்படின்னா இப்போ ஏழில் இருக்கும்போதே பண்ணணும்னா அந்த ரெண்டு மாதத்தில் பண்ணலாம். கல்யாணம் தான் பண்ண முடியல, பார்த்து பத்திரிக்கை அடிச்சுக்கலாம், கை நடிச்சுக்கலாம், பேசி முடிவு பண்ணிட்டா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ குரு பகையாக இருக்கிறதுனால பார்க்குற இடம் தாமதமாகும். என்ன காரணம் ஏது அப்படின்றது உங்கள் சுய ஜாதகம் பார்த்தா தான் முழுசாக நமக்கு தெரியும். சரிங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் தாரதோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, ராக்கியது இருக்குது, அதனால கூட திருமணம் தடமாக தடையாகலாம். நடக்கிற திசை சரியாத கூடலாம் கூட இருக்கலாம். அதனால் என்னன்றது ஒரு வகையில் பார்த்துக்கோங்க.
அடுத்தது உங்களுக்கு நாலாம் பாவகத்துக்கும் அஞ்சாம் பாவகத்துக்கும் இப்போ இந்த உடைய துளாராசியில் பிறந்தவங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சனிதான். அவர் இப்போ அஞ்சில் ஆட்சியாக இருக்கிறார். ஆனால் ஜென்மத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுவார்? ஜென்மத்தில் வந்த சனி செருப்பால் அடித்தாலும் போவாது. அப்போ புத்திர பாக்கியன்றது வந்து நல்லபடியாக உங்கள் ஜாதகம் இருந்துச்சா கண்டிப்பாக கொடுத்துருவார். உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு பலவீனமாக இருந்துட்டார், அஞ்சாம் இடம் பலவீனமாக இருந்துட்டார் அப்படின்னா மாதம் மாதம் தள்ளி தான் போகுமா தவிர பலன் இருக்காது. கண்ணுக்கு கட்டி மண்ணுக்கு வேறையும். நீங்கள் பார்க்காத வைத்தியம் இல்லை, போகாத கோயில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, எல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போ உட்காந்துருக்கிற இடம் சனி வந்து இப்போ ஆட்சியாக இருந்தாலும் இன்றைக்கி வந்து பார்க்கும்போது இன்றைக்கி ஜென்மத்தில் உட்காந்துருக்கிறாரு. ஜென்மத்தில் வந்தது செருப்பால் அடித்தாலும் போகாதுன்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியே சனி தான். அவர் ஆட்சியாக உட்காந்துருக்கிறாரு. அதனால் உங்கள் ஜாதகம் ஒரு தடவை பாருங்கள். காரணம் என்னென்னா அஞ்சாம் இடம்ன்றது வந்து புத்திரஸ்தானம். பொதுவாக ஒருத்தருடைய ஜாதகத்தில் அஞ்சாம் இடத்துல ராகு கேது இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். அதே சனியோ குருவோ இருந்தால் தாமதமாகும். அது எதுவும் தெரியாமல் நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் பாவகத்துக்கும் பன்னெண்டாம் பாவகத்துக்கும் அதிபதி யாருன்னா புதன். ஆயக்கலைகள் அறுபத்தி நாலும் கற்றவர் யாருன்னா புதன். அவர் எங்கே இருக்கிறாருன்னா இப்போ வந்து அஞ்சாம் இடத்துல சனியோட சேர்க்கையில் இருக்கிறார், நட்புல தான் இருக்கிறார். சனி என்ன பண்ணுவான்? கொடுத்தாலும் கெடுத்துருவான் இல்லைங்களா? அப்போ உங்கள் மைண்டு ஷார்ப்பாக இருந்தாலும் உங்களுக்கு பக்கா டேலண்ட் இருந்தாலும் ஒன்றுக்கு ஒன்று செய்யலான்ற அறிவு யோசனை கொடுத்தாலும் சாயந்தரம் இருக்கும், காலைல அணைச்சோன்னா நாளைக்கு பார்த்துக்கலாம் போ, அசால்ட்டுத்தனமும் நிறையா இருக்கும். அப்போ இந்த உடைய துளாராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சனியுடைய ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, புரியுதுங்களா? அப்போ உங்கள் சுய ஜாதகம் எப்படி இருக்குது ஒன்று. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் பாவகத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன். அவரும் எங்கே இருக்கிறாருன்னா சனியோட தான் இன்றைக்கி அவரும் நட்பில் இருக்கிறாரு. ஏன்னா இன்றைக்கி கும்பத்தில் சனி இருக்கிறாரு, புதன் இருக்கிறாரு, சூரியன் இருக்கிறாரு. இந்த மூணு கிரக சேர்க்கை இருக்கிறதுனால என்னாகும்? தேவையில்லாத மனசங்கலங்கள், மன சங்கடங்கள், மன குழப்பங்கள், பார்த்து பாவின்ற பேர், இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுப்பாரு. அப்போ இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் அஞ்சாம் இடத்துல நட்பாக இருக்கிறதுனால, அதாவது ஜாதகனும் தந்தையும் கொஞ்சம் இடம் மாற்றி உக்காந்துக்கிறது கொஞ்சம் நல்லதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு வீட்டில் இருந்தால் கொஞ்சம் போராட்ட களம்தான். நீங்கள் செய்கிறது அவருக்கு பிடிக்காது, அவர் செய்கிறது உங்களுக்கு பிடிக்காது. அதே சமயத்தில் விளையாட்டுத்துறையில் நான் ஆர்வமாக இருக்கிறேங்க, எனக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா இப்போ கொஞ்சம் தாமதமாகும். அதே மாதிரி கவர்மெண்ட்டு வேலை எதிர்பார்த்துட்ருக்குறோம், நான் பரீட்சை எழுதிட்டேன், கொஞ்சம் முயற்சி பண்ணிகிட்ருக்கிறேன், கிடைக்கும் அப்படின்னா உங்களுக்கு மே மாதம் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை தவிர வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிப்பு எங்களுக்கு வந்து கொஞ்சம் மந்தமாக இருக்குது, நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிப்பு இப்போ ஓரளவுக்கு அறுபது சதவீதம் கொடுத்தாலும், ஆனால் அதே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு சதவீதம் நல்லாயிருக்கும். ஏன்னா குரு பயிற்சியான வாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இது நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இப்போ ராசிக்கு உங்களுக்கு குரு பார்த்துட்டு இருக்கிறாரு.
குருவுடைய பார்வை என்ன? அஞ்சு ஏழு ஒம்பது. இப்போ அஞ்சாம் இடமா சிம்ம ராசி பார்க்குறாரு, ஏழாம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறாரு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடமா தனுசு ராசி பார்க்குறாரு. ஆனால் குரு பார்வை இப்போ நல்லா இருக்குதுன்னு சொல்லிக்கலாமே தவிர, ஆனால் குரு பார்வை பார்த்தாலும் இப்போ சனி வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பூர்வீக ஸ்தானம், அதாவதுன்றது வந்து புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பூர்வீகத்தில் ஏதோ ஒரு குறைகள் இருந்தால், பாட்டங்காலத்திலேயோ அப்பா காலத்திலேயோ ஏதாவது ஒரு கர்மாக்கள் பாவங்கள் இருந்தது அப்படின்னா அது யார் தலையில் வந்து விடியும்? தலசம்புள்ள தலையில் தான் விடியும். அப்போ உங்கள் ராசிக்கு இப்போ நீங்கள் தலசம் பிள்ளையாக இருந்தால் நிச்சயமாக பறக்க பறக்க பாடுபட்டாலும் பட்ட கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியாது. அதே மாதிரி முன்ன சொன்ன செவ்வாய் உச்சத்தில் இருக்கிறாரு. அப்போ உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து உச்சத்தில் இருக்கும்போது உச்சனே உச்சன் பார்க்கவே கூடாது. அது ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அப்போ இதை தவிர பார்த்தீங்கன்னா மே மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பார்வை யாருக்கு இருக்குதுன்னா இந்த விட துலா ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா இந்த மே மாதம் ரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு வரும்போது இப்போ வந்து சிம்ம ராசி பார்க்குறவர் அடுத்தது கன்னி ராசி பார்ப்பார். இப்போ துலா ராசி பார்க்குறவர் அடுத்தது வந்து என்ன பண்ணுவார்? விருச்சிகத்தை பார்ப்பார். இப்போ தனுசை பார்க்குறவர் அடுத்து என்ன பார்ப்பார்? மகரத்தை பார்ப்பார். அப்போ துலா ராசிக்காரங்களுக்கு இப்போ நல்ல ஒரு டைம் இருந்தாலும் ஆனால் உங்களுக்கு என்ன அப்படின்னா இன்றைக்கி நடந்துட்டு இருக்க குரு பார்வை இருக்கும்போதே ஒரு காரியத்தை நீங்கள் சாதிக்கலைன்னா குரு போன வாட்டி நீங்கள் என்ன சாதிக்க முடியும்? அப்போ உங்களுடைய கிரகணத்தை பார்த்தீங்கன்னா கிரகவுடைய சேர்க்கை நல்லா இருந்தாலும் மேலே கொண்டு போய் அப்படியே பள்ளத்தில் தள்ளி விடுற மாதிரி தான் உங்கள் நிலைமை. கூட இருக்கிறவங்களால பழிகள் வரும், வாங்கின கடனை கட்ட முடியாது, கொடுத்த கடனை வாங்க முடியாது, தொழிலில் மந்தமாக இருக்குது, சுயத்தொழில் தொடங்கலாம்னா தாமதமாகுது, வெளியூர் வெளிநாடு வெளிப்பயணம் ஏதாவது போகணும்னா இந்த ரெண்டு மாதத்தில் நீங்கள் முயற்சி எடுத்து போய்கிட்டதான். ஏன்னா இந்த ரெண்டு மாதத்தில் குரு ப பார்வை இருக்கும்போதே போகலை அப்படின்னா அடுத்தது வந்து போக முடியாது. ஏன்னா அடுத்து குரு ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ ஆறில் குரு வரும்போது என்ன பண்ணுவார்? ஆறாம் இடம்ன்றது ரோகஸ்தானம், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து அவமானம். அப்போ வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுற மாதிரி தான். இப்போ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் கேது போய் மறைஞ்சிருக்கிறாரு அப்படின்னா கேது உங்களுக்கு வேலை செய்ய மாட்டார். அப்போ ராகு வந்து உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது அவரும் ரோகஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ யாருக்காவது ஒருத்தருக்கு மருந்து மாத்திரை செலவுகள், உடல் உபாதைகள், அதாவது தேவையில்லாத ஒரு நஷ்டங்கள், பெண்ணால் பங்கம், வண்டி வாகனத்தில் ஒரு தேவையில்லாத ஒரு விபத்து நஷ்டம், மொத்தத்தில் என்னென்னா உங்களுடைய ராசிக்கு குரு பார்க்குறாருன்னு பேரு தான் தவிர ஒரு பெருமையும் இல்லை. கிட்டத்தட்ட இந்த பத்து மாதமாக பத்து மாதமாக பார்த்தீங்கன்னா ஒரே போராட்டம் தான். கையில் காசு இல்லைன்னா கூட நிம்மதியாக இருந்திருக்கலாம், காசு வச்சுக்கிட்டு கஷ்டப்படக்கூடிய நிலைமை தான். ஏன்னா இந்த பத்து மாதமாக பார்த்தீங்கன்னா அதாவது குடும்பத்துக்குள்ளார ஒரு கீரி பாம்புன்ற மாதிரி மொத்தத்தில் என்ன அப்படின்னா இந்த துளாராசிக்காரங்களுக்கு அதாவது நேர காலங்கள் உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்தால் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாமா தவிர, ஆனால் இந்த பொது பலனில் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு இப்போதைக்கு ஒரு மந்தத்தன்மை உள்ள நேரம்தான். சரிங்களா? எதுக்குமே உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம பொது பலனை சொல்லும்போது ஒருத்தருக்கு என்ன வச்சு சொல்கிறோம், ராசி அடிப்படையாக சொல்கிறோம். அதே ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது என்ன சொல்கிறோம், லக்னத்தை அடிப்படையாக சொல்கிறோம். உங்கள் லக்னத்தை அடிப்படையாக உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துச்சா கண்டிப்பாக இப்போ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு நேரம். ஏன்னா குரு பார்வை இந்த ரெண்டு மாதம் நல்லாவே இருக்கும். ஆனால் உங்களுடைய ஜாதகம் கெட்டு போச்சா இந்த பொது பலனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க. சரிங்களா? அதனால் எதுக்கும் உங்கள் சுய ஜாதகம் ஒரு தடவை பாருங்கள், நல்லா இருக்கா கெட்டு போச்சான்றதை ஒரு தடவை பாருங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம ஃபீனிக்ஸ் ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை தவிர உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னோடய காணொலி நீங்கள் முழுசாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.